இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு இப்போது நம்ம கார்த்திக்கிட்ட வசமாக சிக்கிக்கிட்டா. ஒரு பக்கம் மகேஷ் இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போது மகேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடச்சிருக்கு. அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை ஏமாற்றி சைன் வாங்கிட்டு வந்தது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்துல இந்த எஸ்எஸ்கேவுக்கு 20% கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. அந்த ஒரு உண்மையும் தெரிஞ்சு கடைசியில் கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்றான். இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், யார் சொத்தை யாருக்கு கொடுக்கறதுக்கு நீ இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டுட்ருக்க, அது என் அண்ணனுக்கு சேர வேண்டிய சொத்து, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தா, நீ அந்த பத்திரத்தை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கே கிட்டேயும் தாக்ஷாயினிக்கிட்டையும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் நீ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கு 20% வந்து பேரம் பேசிட்டு வரையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் இருந்துட்டு உண்மையை சொன்ன உடனே கார்த்திக் பயங்கர அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்காங்க. இப்போது எல்லா உண்மையுமே நான் சொல்லிடுறேன் கார்த்திக், அது மட்டும் இல்லாமல் எனக்கு தேவையானது ஒன்றே ஒன்று தான், என்னோட உயிர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேணும், அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் வேணும், உன் பொண்டாட்டியை பற்றின உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குது, அந்த ஆதாரம் வேணும்னா நீ பணம் கொடுத்து அந்த ஆதாரத்தை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரத்துக்குமா சேர்த்து ஒரு 2 கோடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. 2 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து கொடுத்துருங்க, நான் மற்ற எல்லா ஒரு ஆதாரத்தையும் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆதாரத்தை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருது. சரி ஓகே, நான் 2 கோடி தானே, நீ எவ்வளோ கேட்குறியோ அவ்வளோ பணத்தை நான் கொடுக்குறேன், நீ முதல்ல ஆதாரத்தை காட்டு, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்துட்டு ஆதாரத்தை மொத்தமாக காட்டிட்டான். இப்போது அஞ்சலியை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்ச உடனே பயங்கர கோபம் கார்த்திக்கு. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் அவள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இல்லாதது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போய் சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து சொன்னது, இந்த மாதிரி பல விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கர கோவப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது சொத்து பிரச்சனையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவ சம்மந்தப்பட்டால் கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கிட்டே சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சொத்து விஷயத்துலையும் அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போது கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிக்கு போயிட்டு அடித்து விசாரிக்கும் போது, அஞ்சலி உன்னோட வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை குழந்தை இருக்குது அப்படின்னும் போது, என்ன கார்த்திக் நீங்கள் கேட்குறீங்க, 2 குழந்தை ரெட்டை குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா துள்ளிக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் என்னடானா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேர் பண்ணிக்க மாட்டேன்றீங்களே, நம்ம குழந்தைய போய் எத்தனை குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களே அப்படின்னும் போது பலார் பலார்னு கன்னத்து மேலேயே அடி விழ ஆரம்பிச்சிருது. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு பயங்கரமான, அதாவது இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. என்ன கார்த்திக், ஒரு வயிற்று புள்ளத்தாச்சியை வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்படி அடிக்கிறியே, இது உனக்கே நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்று பள்ளத்தாச்சியா, இந்த ஆதாரத்தை எல்லாத்தையுமே பாரு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு அடியே கிடையாது, உன்னை நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் அப்படின்றத மட்டும் நீ தெளிவாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போது வீட்டை விட்டு போகிறதுக்கு தயாராகணும். ஏன்னா கௌதராமோட வந்து சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிடைக்கணும், நீ ஏமாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அடையிறது, அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே சொத்துக்காக தான் பண்ணேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.